Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் மற்றும் கல்வி என அனைத்து விஷயங்களையும் எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான அனலைஸை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு வேண்டிய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இறைவனை பரிபூர்ண அருளை அனைவரும் பெறணும்னு விரும்புங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக உங்களது விருப்பத்தை நிறைவேற்ற சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். சிம்பிளான விஷயங்கள். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. நீங்கள் உண்டு உங்களது வேலையில் உண்டு என்று இருக்க வேண்டும். ரெண்டாவது, உங்க சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இதை ரெண்டையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வில் சகல செல்வமும் உங்களுக்கு பெருகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 10ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தர காத்திருக்கு. சதுர்த்தி விரதம் இருக்கக்கூடிய வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்க உகந்த நாள். சங்கடஹர சதுர்த்தி, தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி என்பதால் கண்டிப்பாக விநாயகர் வழிபாட்டை அனைவரும் மேற்கொள்ளுங்கள். விநாயகரின் பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 7ஆம் இடத்தில் உள்ள ராசி அதிபதியின் பார்வை வந்து ராசியின் மீது விழுகிறதுங்க. சுப பார்வையாக ராசியின் மீது ராசி அதிபதி பார்வை விழுவது மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் நல்ல நன்மையே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் செய்யணும்னு நினைச்ச சில காரியங்கள் வந்து செய்ய முடியாமல் தடைப்பட்டு போயிருக்கலாம். இத்தனை நாளாக தடைப்பட்டிருந்த அந்த காரியங்கள் இப்பொழுது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் அகலக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே தடைகளை உடைத்தெறியும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய பெறுவீங்க. உங்களது தொழில் புரியக்கூடிய நண்பர்கள் வந்து தொழிலை வந்து விரிவு செய்யலாமா, புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கலாமா, அல்லது சின்ன கடையாக இருக்கிறத பெருசாக பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்கள் மனதில் வந்து அதிகமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. எனவே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் நமது மிதுனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் இருக்குங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு உங்களுடைய தேர்வுகள் எதுவாக இருந்தாலும் சூப்பராக எழுதக்கூடிய வகையில் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கங்க. உங்களுக்கு இப்பொழுது மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கல்வியில் இருக்கு. ஏன்னா நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இந்த தினம் கல்வியில் இருப்பீங்க. கல்வி ஆர்வம் பெருகும் நாளாக இன்றைய தினம் அமைப்பிருதுங்க.
மிகப்பெரிய முன்னேற்றம் அதன் மூலமாக உங்களுக்கு கல்வியில் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே கண்டிப்பாக இளைஞர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இது அற்புதமான காலகட்டம். இளைஞர்களும் புதிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான ஒரு சோம்பேறித்தனமோ அல்லது சும்மா தேவையில்லாமல் அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறது அல்லது தேவையில்லாமல் சுத்துறது போன்றவற்றை தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா இளைஞர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள், சின்ன முயற்சிகள் பெரிய ஒரு லாபத்தை உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆர்வம் எடுத்து உங்களது வேலைவாய்ப்பு சம்பந்தமாக அல்லது உங்களுக்கு விரும்பிய தொழில் சம்பந்தமாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் மகிழ்ச்சியில் ததும்பிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவு இன்றைய தினம் கிடைக்கும். நீங்க எந்த நண்பர்களை நம்புறீங்களோ அவங்க மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நல்ல ஒரு இணக்கமான உதவிகள் கிடைக்கும் நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குங்க. என்ன சாப்பிட்றீங்க அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பழைய முதலீடுகளிலிருந்து சில வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகளை கொஞ்சம் களையிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கருத்து வேறுபாடுகள் எது இருந்தாலும் உட்கார்ந்து அமர்ந்து பேசி தீர்க்க முயற்சி பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களது லட்சியங்களை நீங்கள் எளிதில் அடையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்களை தருவாங்க. சில நண்பர்கள் வந்து உங்களோட வந்து இணக்கமா இல்லை அப்படின்னா உங்களது நட்புறவை வந்து புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய வகையில் ஒன்றாக அமர்ந்து பேசுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிலருடைய மனதை சோதித்து பார்க்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் கதை, கவிதை போன்றவற்றை எழுதக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு கற்பனை திறன் அதிகரிக்குங்க. எதிர்காலம் குறித்த நல்ல ஒரு திட்டங்களை ஏற்படுத்திக் கொள்ள இன்றைய தினம் உகந்த தினம் என்பதால் கண்டிப்பாக உங்களை ஃபியூச்சருக்காக நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் நல்ல ஒரு இனிமையான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. நல்ல ஒரு ரிமார்க்கபிளான ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் இருக்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவல்ல இருக்குங்க. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு காதல்ல அன்பில திளைத்து மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையில ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால மகிழ்ச்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். காதல் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் பெரும்பாலானவை இன்றைய தினம் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதற்குண்டான காதல் சம்பந்தமான விஷயங்களை இன்றைய தினம் அதிகமாக நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள், அன்பு பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை மற்றும் இல்லற வாழ்க்கை திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டியதை பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு அமையுங்க. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனசுல எதையும் செஞ்சு முடிக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை இன்னைக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
அது இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே புதிய பொருட்களை வாங்குறது மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் அதிகமான சந்தோஷம் கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு செயல்படுவீங்க. அதனால வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க நண்பர்களே. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் அற்புதமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களது தொழிலில் மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டிகள்லாம் இப்போ விலகுங்க. அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு தொழில் வாழ்க்கை இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு இருக்கு. மேலும் உங்களது சகோதர சகோதரிகள் வழியில் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதால் உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் அதிகமான மகிழ்ச்சியில் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனத்தெளிவு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான உதவிகள் இன்றைய தினம் தாராளமாக கிடைக்கும் என்பதால் கல்வி தொடர்பான அனைத்து முயற்சிகளையும் மாணவர்கள் மேற்கொள்ளுங்கள். சிறப்பான நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும் என்பதால் அது உங்களது புத்தி தெளிவை கண்டிப்பாக இன்றைய தினம் பிரதிபலிக்கும். இன்றைய தினம் தெளிவாக யோசித்து நிறைய காரியங்களை உங்களால் செயல்படுத்த முடியும். அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.